மார்ச் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே நிலவும் ஏற்றத்தாழ்வுகளை களைத்து பாலின சமத்துவத்தை நிலைநிறுத்துவது இதன் நோக்கம். மகளிர் தினம் தொடங்கிய காரணத்தை அறிய நாம் பின்னோக்கி செல்வோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பதினைந்தாயிரம் பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அளவுக்கதிக வேலை நேரம், குறைந்த வருமானம், வாக்களிக்க தகுதியில்லை போன்ற முழக்க வரிகளுடன் பெண்கள் பேரணி நடத்தினர். சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் அமெரிக்கா எனும் கட்சி பெண்களின் எழுச்சியை கொண்டாடியது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு அனைத்துலக சோசியலிஸ்ட் கட்சி டென்மார்க்கின் கோப்பன்ஹேகன் நகரில் நடத்திய மாநாட்டில் தேசிய மகளிர் தினம் குறித்த யோசனை முன்வைக்கப்பட்டது. பதினேழு நாடுகளை சேர்ந்த நூற்றுக்கும் அதிகமான பெண்கள் அதை ஆதரித்து ஒருமனதாக வாக்களித்தனர். சர்வதேச அளவில் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்தும் மாநாட்டில் முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் முதல் முறையாக அனைத்துலக மகளிர் தினம் அனுசரிக்கப்பட்டது. மார்ச் பத்தொன்பது அன்று நடைபெற்ற கொண்டாட்டங்களில் பத்து லட்சத்துக்கும் அதிக பெண்கள் கலந்து கொண்டனர். ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளும் இந்த தினத்தை கொண்டாடின. வேலையிடங்களில் நிலவும் பாலின பாகுபாட்டை முடிவுக்கு கொண்டு வரும் முழக்கங்கள் இடம்பெற்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று ரஷ்ய பெண்கள் முதல் முறையாக சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் நடைபெற்ற விவாதங்களுக்கு பிறகு சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டு அன்று பின்பற்றப்படுகிறது. ஆணாதிக்கத்தையும் அடிமைத்தனத்தையும் அனுபவித்து வந்த மகளிர் சமுதாயம் தம்மிடம் இருக்கும் சுதந்திரத்தை பல்வேறு போராட்டங்களுக்கூடாக நிலை நிறுத்தி கொண்ட நாள் மார்ச் எட்டு இன்று.
நீ பயமின்றி, நீ பயமின்றி துணிந்து செல்லு.